ரிஷப ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத rasi palangal. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பதை அறிந்த நீங்கள் யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டீர்கள். உண்மையை விரும்பும் நீங்கள் மறைத்து பேசுபவர்களை கண்டால் கோபப்படுவீர்கள். இந்த மாதம் முழுக்க மூணாம் வீட்டில் சூரியன் நிற்பதால் தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுக்கும் காலமாக இது இருக்கும். தன்னிச்சையாக இந்த மாதத்தில் செயல்பட தொடங்குவீர்கள். அதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். புதனும் சாதகமான வீடுகளில் செல்வதால் நண்பர்கள் ஆதரவாக எப்பொழுதும் உடனிருப்பார்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் நேரம் இது. குடும்பத்துடன் சென்று தரிசித்து வருவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு கல்யாணம், காது குத்து விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். குரு ஐந்தில் நீடிப்பதால் எப்பொழுதும் மனதில் ஒரு மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளால் அந்தஸ்து உங்களுக்கு பல மடங்கு உயரும் நேரம் இது. மகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்துவீர்கள். மகனுக்கு வேலை கிடைக்கும். எதிர்ப்புகள் எதுவுமே இல்லாத மாதம் இது. நீங்கள் சுதந்திரமாக செயல்படலாம். எதிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். ஆனால் சனி மட்டும் ஏழில் அமர்ந்து கண்டக சனியாக இருப்பதால் சர்க்கரை நோய் வர வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு எப்பொழுதும் இடம் கொடுத்து விடாதீர்கள். நடைப்பயிற்சி நீங்கள் மேற்கொள்ளுங்கள். கோதுமை உணவுகளை அதிகம் சேர்த்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஏழாம் தேதி முதல் ராகு மூன்றில் நிற்பதால் அரைக்குறையாக நின்று போன பல வேலைகளை இனி முழு மூச்சுடன் முடித்து காட்டுவீர்கள். உங்களிடம் பணம் வாங்கி கொண்டு ஏமாற்றியவர்கள் இப்பொழுது திருப்பி தருவார்கள். தாயாருக்கு இருந்து வந்த மூட்டு வலி, முழங்கால் வலி, நெஞ்சு வலி எல்லாம் பறந்தோடும் நேரம் இது. கேது ஒன்பதில் அமர்வதால் வருங்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்க செய்வீர்கள். உடன் பிறந்தோரின் ஆதரவு எப்பொழுதும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டக்காரர். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழக்கில் நல்ல தீர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இரத்த அழுத்தம் இருந்தால் அது கூட இந்த மாதத்தில் சீராகிவிடும். நண்பர்களின் ஒத்துழைப்பும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு இழந்த மதிப்பை மீண்டும் பெறும் நேரம் இது. பதவிகள் உங்களை தானாக தேடி வரும். தலைமையின் நம்பிக்கையை எப்பொழுதும் பெறுபவர்கள் நீங்கள் மட்டும்தான். அதேபோல் மாணவர்களுக்கு உங்களுடைய நினைவாற்றல் கூடும் நேரம் இது. நல்லவர்களின் நட்பு அதிகமாக கிடைக்கும். கெட்ட நண்பர்களிடமிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். படிப்பில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். கன்னி பெண்களுக்கு சொல்ல வேண்டுமென்றால் உயர்கல்வியில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். அதை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளும் காலம் இது. காதல் பிரச்சனை இருந்தால் அது தீர்ந்துவிடும். பெற்றோரின் ஆதரவு எப்பொழுதும் உங்களுக்குத்தான். வியாபாரத்தில் பெரிய முதலீடுகள் செய்வீர்கள். பிரபலங்களும் உங்கள் வியாபாரத்திற்கு உதவியாக இருப்பார்கள். சிமெண்ட், ஸ்டேஷனரி, ஷேர் வகைகளால் ஆதாயம் அடைவீர்கள். ஹிந்தி, கன்னடம் பேசுபவர்களால் வியாபாரத்தில் புதிய பாதை உங்களுக்கு கிடைக்கும். நல்ல அனுபவம் மிக்க வேலையாட்களை பணியில் அமர்த்துவீர்கள்.
உங்களுக்கு நீங்கள் கொடுத்திருந்த கடன்கள் ஏதேனும் திருப்பி வர வேண்டியிருந்தால் அது இந்த மாதத்தில் உங்களுக்கு திரும்பி வந்துவிடும். பங்குதாரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்பார்கள். கடையை வேறு இடத்திற்கு மாற்றுவீர்கள். சிலர் சொந்த இடத்திற்கு கடையை மாற்றும் சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட அதிகாரி மாற்றப்படுவார். உங்களுடைய முழு திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வாசல் தேடி வரும் நேரம் இது. சக ஊழியர்களிடம் இருந்த பிரச்சனைகள் நீங்கும் நேரமாக கூட இது இருக்கலாம். சங்கம், இயக்கம் இவற்றில் பெரிய பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். நீங்கள் நீங்கள் இழந்த சலுகைகள், வாய்ப்புகளை மீண்டும் பெறும் மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைகிறது. பெரிய நிறுவனத்திலிருந்து புதிய ஒப்பந்தங்கள் வரும். கடந்த கால கசப்புகள் நீங்கி வெற்றி கணிக்கை சுவைக்கும் மாதமாக இந்த ஆடி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். உங்களுக்கான ராசியான தேதிகள் இந்த மாதத்தில் எதுவென்று பார்க்கலாம். ஜூலை இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று. ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டு. உங்களுக்கான சந்திராஷ்டம தேதிகள் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரவு எட்டு இருபத்தி மணி முதல் நாலு, ஐந்து மற்றும் ஆறாம் தேதி காலை ஏழு நாற்பத்தி எட்டு மணி வரை. உங்களுக்கான பரிகாரமாக திருத்தணி முருகப்பெருமானை தரிசித்து வாருங்கள். பசுவிற்கு அகத்திக்கீரை கொடுங்கள். உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் எந்த தங்கு தடையுமின்றி இந்த ஆடி மாதத்தில் நடந்து முடிந்துவிடும்.